ஒன்பதாயிரம் கோடிக்கும் மேல பண மோசடி செஞ்சதா குற்றச்சாட்டு எழுந்து ரெண்டாயிரத்தி பதினாறுல இந்தியாவிலிருந்து தப்பிச்சுட்டு போன தொழிலதிபர் விஜய் மல்லையா இப்போ நான் மோசடிக்காரன் இல்லீங்கோ அப்படின்னு சொல்லி ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்திருக்காரு. இங்கிலாந்துல தங்கி இருக்கிற அவரு இந்தியாவுல தன்னிடம் நிலுவையில் இருக்கிற வழக்குகள், தனது விமான நிறுவனத்தின் வீழ்ச்சி மற்றும் நாடு திரும்பாமை தொடர்பா பேசியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன் மார்ச் மாதத்துக்கு அப்புறமா இந்தியாவுக்கு திரும்பவே இல்லை. அதனால நீங்க என்ன தப்பிச்சு ஓடினவன் அப்படின்னு சொல்லலாம். ஆனா நான் ஓடி போகல, முன்கூட்டியே திட்டமிட்ட பயணத்துக்காக வெளியேறின. எனக்கு எதிரான வழக்குகள்ல நீதியோடு விசாரணை நடக்கும் அப்படிங்கிற உறுதி இருந்தா நிச்சயமா திரும்புறதுல யோசிப்பேன்னு சொல்லியிருக்காரு. தொடர்ந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, மோசடிக்காரன் அப்படின்னா என்ன, நான் யாரையும் ஏமாத்தல, பதவியை தவறா பயன்படுத்தல அப்படின்னு சொல்லியிருக்காரு. கிங்ஃபிஷர் ஏர்லைன்ஸ் செயலிழப்பின் காரணமா ரெண்டாயிரத்தி எட்டாவது வருஷத்தின் உலகளாவிய நிதி நெருக்கடியை தெரிவிச்ச மல்லையா, அப்போ பணம் ஓட்டம் நின்னுச்சு, ரூபாயின் மதிப்பு பாதிக்கப்பட்டுச்சு, அதனால நாங்க வங்கிகள்ல இருந்து கடன் வாங்கிய நிலைக்கு வந்தோம் அப்படின்னு சொல்லியிருந்திருக்காரு. சோ பதினாறாயிரத்தி நூத்தி ஒரு கோடி கடன் தொடர்பா வங்கிகள் ஏற்கனவே பதினாலாயிரம் கோடி வசூல் செஞ்சதாவும் உண்மையிலேயே தான் செலுத்த வேண்டியது ஆறாயிரத்தி இருநூறு கோடி தான் அப்படின்னு சொல்லி கர்நாடக உயர்நீதிமன்றத்துல வழக்கும் தொடுத்திருக்காரு. இந்த நிலையில இந்திய அரசு மல்லையாவை நாடு கடத்த கோரி இங்கிலாந்து நீதிமன்றத்துல சட்ட நடவடிக்கைகளை தொடர்ந்திருக்கு. அதே டைம்ல இந்தியாவுல நீண்ட காலமா பண மோசடி வழக்குகள் நிலுவையில் இருக்கிற நிலையில இவருடைய விளக்கங்கள் இப்போ புதிய சர்ச்சைக்கு வழிவகுத்திருக்கு. இப்போ பசங்க கிட்ட இருக்கிற ஒரு ட்ரெண்டே தாடி வளர்க்கறது தாங்க. ஒரு காலத்துல கிளீன் ஷேவ் பண்ணாதான் அப்படியே பக்காவா மாசா இருக்காங்க அப்படின்ற ஒரு அர்த்தம். பட் இப்பெல்லாம் எல்லாருமே தாடி முடிஞ்சா நல்லா தலைமுடியை வளர்த்து ஒரு ரப்பர் பேண்ட் போட்டு கட்டிக்கிட்டு கெத்தா வரதுதான் பெரிய மாஸ் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. பட் நிஜமாவே அதுதாங்க உண்மை. ஸோ ஆண்மகனுக்கு மீசையை விட அந்த தாடி தான் ஒரு செம்ம மாசான லுக்கு கொடுக்கும். சரி, இப்பதான் முதல் தடவையா தாடி வளர்த்த போறீங்க அப்படின்ற ஒரு ஒரு முடிவு எடுத்திருக்கீங்க அப்படின்னா அது சும்மா ஏனோ தானே தாடி வளர்த்தனா போதும் அப்படின்லாம் நினைக்காம நான் சொல்ற டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்க. உங்க தாடி அப்படியே சும்மா வேற லெவல்ல இருக்கும். ஏன்னா ஆண்களையும் தாண்டி பெண்களுக்கு கூட கிளீன் ஷேவ் முகத்தை விட தாடியோட இருக்கிற ஆண்களை தான் ரொம்ப பிடிக்குது. இதன் காரணமாவும் பல ஆண்கள் இப்ப தாடி வளர்க்கறதுல ஆர்வம் காட்டுறாங்க. ஆனா தாடி வளர்க்கறது மட்டும் இல்லைங்க, அதை நல்லபடியா பராமரிக்கிறதும் ரொம்ப முக்கியம். சரியான பராமரிப்பு இல்லைன்னா உங்க தாடி பரிதாபமா மாறிடும். ஸோ அதுக்கு ஒரு சின்ன சின்ன குட்டி tips நான் உங்களுக்கு சொல்றேன். ஸோ இப்போ நீங்க தாடி வளர்க்கணும் அப்படின்னு பிளான் பண்ணிட்டீங்கன்னா முதல் ஒரு வாரத்துக்கு கிளீன் ஷேவ் பண்ணிடுங்க. இது தாடி ஒரே மாதிரி வளர்றதுக்கு ஹெல்ப் பண்ணும். தாடி வளர்ச்சி பராமரிப்புலையும் கவனம் வேண்டுங்க.
ஒழுங்கா ட்ரிம் செய்யாம விட்டுட்டீங்கன்னா அந்த தாடி கொஞ்சம் அசிங்கமாவும் சீரற்றதாவும் மாறிடும். அழகான மென்மையான தாடிக்காக வாரத்துல ஒரு ரெண்டு தடவையாவது தாடிக்கு ஷாம்பு போறது ரொம்ப நல்லது. தாடிக்குன்னு தனித்தனியான ஷாம்புகள் எல்லாம் கிடைக்குதுங்க. ஸோ அதை கூட நீங்க வாங்கி யூஸ் பண்ணலாம். ஷாம்பு யூஸ் பண்ணதுக்கு அப்புறமா மறக்காம கண்டிஷனரை யூஸ் பண்ணுங்க. இது உங்க தாடி முடிய ரொம்ப மென்மையாக்கும். ஸோ அதை க்ளீன் பண்ணும்போது கூட நல்லா தண்ணியை ஊற்றி நல்லா கழுவுங்க. இல்லைன்னா வேதிப்பொருட்கள் ஏதாவது உங்க தாடியில சிக்கி இருக்கும். அதே போல உங்க தாடிக்குன்னு தனியா சீப்பு வச்சுக்கோங்க. தலைக்கு யூஸ் பண்ற சீப்பை யூஸ் பண்ணாதீங்க. குறிப்பா பொடுகு இருக்கிறவங்க கட்டாயமா அவாய்ட் பண்ணிடுங்க. தலைக்கு தேய்க்கிற தேங்காய் எண்ணெயும் நீங்க தாடிக்கு போடலாம். இது உங்க தாடியுடைய வேர்களை பலப்படுத்தும், தாடியுடைய நிறம் மாறுறதையும் தடுக்குங்க. ஏன்னா தாடி வளர்க்குறீங்க அப்படின்னா அதையும் குழந்தை மாதிரி தான் நீங்க கவனிக்கணும்.